வணக்கம் நண்பர்களே. கரூர் சம்பவம் தொடர்பாக தவெக நிர்வாகிகள் கிட்ட சிபிஐ விசாரணை கடந்த 3 நாட்களாக நடந்தது. சில மணி நேர விசாரணை அப்படின்னு சொல்லி அவங்க அழைச்சிருந்தாங்க. இந்த தற்குறிகள் போயிட்டு அவங்க கிட்ட சிக்கின பிறகு அந்த விசாரணை 3 நாட்களாக அதிகரிச்சிருக்கு. 3 நாட்கள் தொடர்ச்சியாக விசாரணை, எங்கேயும் போகக்கூடாது, டெல்லியிலே இருங்க அப்படின்னு சொல்லி இருக்க வச்சு போட்டு கிண்டி கிழங்கு எடுத்து அனுப்பியிருக்காங்க. அங்கே இந்த சிபிஐ அதிகாரிகளிடம் இந்த நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரும் சொன்ன அந்த விஷயங்கள் இருக்க ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாகவும் பொய்யாகவும் இருந்திருக்கு. பல நேரத்தில் என்னை விட்டுருங்க, என்னை தப்பிச்சா போதும் அப்படிங்கிற மனநிலையில அந்த Bussy Anand, அப்புறம் அந்த Aadhav Arjuna, அந்த பல கட்சி மாறி உள்ளே போன ஒரு ஆள், இன்னும் ஒருத்தர், இப்படி 4 பேருமே வந்து மாறி மாறி அவர்கள் பொய்களை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த விசாரித்த அதிகாரிகளுக்கே வந்து அவங்க எந்த அளவுக்கு உளர்றாங்க, எந்த அளவுக்கு ஒன்றுக்கு முன்னுக்கு பின் முரணா சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. முக்கியமா இந்த Bussy Anand போய் சொன்னது என்னன்னா, எங்களுக்கு கொடுத்த டைம்ல தான் வந்து நாங்கள் இந்த பிரச்சாரத்தை வந்து செஞ்சோம், எங்க கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளேயே வந்து எங்க தலைவர் வந்து அங்கே பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்ற ஒரு பொய்யை வந்து மனசார சொல்லியிருக்காப்புல. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்துல முக்கியமான குற்றவாளியே வந்து Bussy Anand தான். அதாவது விஜய் முதல் குற்றவாளின்னா Bussy Anand ரெண்டாவது குற்றவாளி. என்னன்னா Bussy Anand அங்க முன்னாடி போயிட்டார். அப்படி போன அந்த நபர் வந்து காலையில இருந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சோசியல் மீடியா பேஜ்ல Bussy Anand சொல்றதை தொடர்ச்சியா போட்டுட்டு வராங்க. அதாவது 10:30 மணிக்கு விஜய் வந்து கரூருக்கு வந்துருவாருன்னு சொல்லியிருக்காங்க. 10:30 மணிக்கு. அதுக்கப்புறம் 12:30 மணிக்கு கண்டிப்பாக வந்துருவாரு, 12:30 மணிக்கு வந்து கரூர் எல்லைக்கு வந்துருவாரு, 2 மணிக்கெல்லாம் வந்து அவர் பேச தொடங்கிடுவாரு, எங்கேயும் போயிடாதீங்க, எல்லாரும் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இப்போ ஏன்னாரா வர்றது லேட் ஆகுது, நான் அப்புறம் வந்து பாத்துக்கிறேன், நான் கிளம்புறேன், அடுத்த ஊருக்கு வந்தா பாத்துக்கிறேன் அப்படின்ற மனநிலையில பல பேர் கிளம்புறது இருந்துப்பாங்கல்ல. அவங்க எல்லாரையும் வந்து இவங்க கெஞ்சி கூத்தா நிக்க வைக்கிறாங்க. போயிடாதீங்க, வந்துட்டாரு, எல்லையில தான் இருக்காரு, இதை வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல இந்த டிவி சேனல்களும் வந்து தொடர்ச்சியாக ஒளிபரப்பிக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் சில மணித்துளிகளில் தவெக தலைவர் விஜய் வந்து கரூர் எல்லையிலிருந்து இங்கே வந்துருவாரு, பேச வரப்போறாரு அப்படின்ட்டு 2-3 செய்தி சேனல்கள் நேரலை போட்டிருந்தாங்க. 4 செய்தி சேனல்கள் அந்த நேரலை அந்த இதில் வந்து தொடர்ச்சியாக வந்து அந்த அறிவிப்பாளர்கள் இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னமோ அவங்க தாவேக்காவில் மாச சம்பளத்துக்கு வேலை பார்க்குற மாதிரி வந்து அன்றைய தினம் வந்து அவங்க கூக்குரலிட்டு இருந்தாங்க. அதனால இது அத்தனையும் வந்து எவிடன்ஸா இருக்கு. இதுல எதுவும் ஆதாரம் இல்லாத சும்மா போற போக்கில் அடிச்சு விடுற குற்றச்சாட்டெல்லாம் கிடையாது. எல்லாவற்றுக்கும் உறுதியான ஆதாரங்கள், வீடியோ ஆவணங்கள், அதே போல இந்த சோசியல் மீடியா பதிவுகள், அது அவ்வளத்தையும் வந்து அவங்க வச்சிருக்காங்க. போதாக்குறைக்கு வந்து தமிழ்நாடு போலீஸ், தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து அங்கே ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. கரூரில் என்ன நடந்தது, எப்படி வந்து விஜய் லேட்டா வந்தாப்புல, விஜய் லேட்டா வந்ததுனால அங்க நிலவரம் எப்படி மாறுச்சு, ஏன் வந்து போலீஸ் அவங்கள கலைக்கல? ஏன்னா முக்கியமான கேள்வி இது வரும், விஜய் வர்றது லேட் ஆகுதுன்னு சொன்னா ஏன் போலீஸ் வந்து இதை கலைச்சிருக்க கூட, கூட்டத்தை கலைச்சி விட்டு இருந்தா பிரச்சனை இல்லையே அப்படின்னு வந்து சிலர் கேட்கறாங்க. புட்சாலின் நினப்பு. இப்போ காலையிலேருந்து வந்து கூடுறாங்க மக்கள். அப்படி கூடுறவங்களை இத்தனை மணிக்கு தான் விஜய் வரப்போறாப்புல, நீங்க எல்லாம் ஏன் வந்து இப்பயே வந்து நிக்கிறீங்க, போயிடுங்க அப்படின்னு சொல்ற இடத்துல இருக்கிறது யாரு? போலீஸா அல்லது அந்த கட்சி நிர்வாகிகளா? காரணம், போலீசார்கிட்ட அவங்க என்ன சொல்றாங்க, வந்துட்டாரு தலைவர், வந்துகிட்டே இருக்காரு, எல்லையில வந்துட்டாரு, நாமக்கல்ல இருந்து இங்க புறப்பட்டாரு. இதை சொல்லும் போது போலீஸால அவங்கள கலைக்க முடியல. இதை வந்து அவங்க ஒரு ஆவணமாவே வந்து அவங்க சமர்ப்பிச்சிருக்காங்க. இவங்க என்னென்ன சொன்னாங்க, எதெல்லாம் பதிவாகி இருக்கோ அது அத்தனையும் வீடியோ மற்றும் டாக்குமெண்ட்ரியை வந்து அவங்க கிட்ட டாக்குமெண்ட்ஸை சிபிஐ அதிகாரிகளிடம் தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கு, போலீஸ் கொடுத்துருக்கு. அதையெல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க கிட்ட கேள்வி கேட்கும் போது இவங்க பயங்கரமா வந்து உளறி இருக்காங்க. முக்கியமா வந்து அந்த பிணநாயகனுடைய யம வாகனம், நம்ம சொன்ன அந்த யம வாகனம், அதோட ஓட்டுநர் அவர் கொடுத்த வாக்குமூலம் வந்து முக்கியமான ஒன்றை பார்க்கப்படுது. காரணம், அந்த நபரும் ஒரு 4-5 இளைஞர்களுக்கு அடிபடவோ, மிகப்பெரிய அடிபடுறதுக்கோ, அல்லது அவர்கள் யாராவது செத்துருந்தா கூட இப்போ வரைக்கும் தெரியல. இதுக்கு காரணமான நபர் யாருன்னா அந்த வாகன ஓட்டி. அதனால அந்த ஆளுக்கிட்டே வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இதுல வந்து Aadhav Arjuna வந்து எனக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை, தயவு செஞ்சு என்ன அதில் தொடர்புபடுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எவ்வளோ வாய்க்கிலேயே என்ன பேச்சு பேசுகிற, தமிழ்நாடு அரசு சரியில்லை, இந்த வடமாநில இளைஞரை வந்து இந்த மாதிரி பண்ணதில் வந்து போதை மருந்து கலாச்சாரம் அதிகமாகிடுச்சு, போதையை தடுக்கிறதுக்கு வந்து முதல்வரே நேரடியாக களத்தில் இறங்கி ஒவ்வொரு ஊருக்கு போயிட்டு யாரெல்லாம் வந்து அங்கே போதை மருந்து விற்கிறாங்கன்னு கண்டுபிடிச்சி தடுக்கணும் அப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா. ஆனால் இந்த 41 பேர் சாவுக்கு காரணமான இந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளை முக்கியமான ஆள் இவன். காரணம், விஜய் கூடவே அந்த பேருந்தில் பயணம் செய்த நபர். அதே போல அந்த விஜய் பேசும்போது அங்கு நடந்த கலைபரங்களை எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கான் Aadhav Arjuna. அவன் எதுவும் தெரியாமலாம் இல்லை. ஆனா சிபிஐ கிட்ட வந்து எனக்கு எதுவுமே தெரியாது, எல்லாமே வந்து ஏற்பாடு பண்ணது, அந்த போலியான வாக்குறுதி கொடுத்தது, விஜய் வந்துருவார் வந்துருவார்னு சொல்லி கூட்டத்தை சேர்த்தது, இது எல்லாமே Bussy Anand தாங்க. கூடவே அந்த பல கட்சி தவணை பார்ட்டி ஒருத்தன் இருக்கான், அந்த ஆளு, இவங்க தான் அதெல்லாம் பண்ணாங்க. எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, நான் வந்து கூட இருந்தேன் அவ்வளவுதான், மற்றபடி என்ன இதுல சேர்த்துறாதீங்க, என் மேல எதுவும் போட்டுறாதீங்க கேஸு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி இருக்கான் அந்த இடத்துல. புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு இப்போ இதெல்லாம் கடைசியில் எங்க கார்னர் ஆகுதுன்னா, என்ன Bussy Anand சொல்றாரு எனக்கு எதுவுமே தெரியாது, இன்னொன்னு அவங்க சொன்ன நேரத்துக்குள்ள எங்கால் வந்துட்டாரு, இதைத்தான் வந்து திரும்ப திரும்ப சொல்லியிருக்காப்புல. இப்போ இவங்க சொன்ன அத்தனையும் யாரை நோக்கி போக்கஸ் ஆகுதுன்னா விஜயை நோக்கி போக்கஸ் ஆகுது.
நீ இதுக்கெல்லாம் யாரா காரணம்னு கேட்டால் Aadhav Arjuna எனக்கு தெரியாதுங்க, Bussy Anand தான் எல்லாம் பண்ணார், நீங்கள் அவரை கேளுங்கன்ற. Bussy Anand கேட்டால் எனக்கு சொன்ன நேரத்தில் வந்து நாங்கள் வந்துட்டுங்க, நான் வர வச்சுட்டேன், ஆனால் வந்தது லேட் ஆனது எல்லாம் வந்து அவரை தான் வர லேட் ஆயிடுச்சு, அதனால வந்து என்ன விட்டுருங்க அப்படிங்கிறப்பல. அந்த பல கட்சி மாறின அந்த பார்ட்டி வந்து எனக்கு இதில் எந்த தொடர்பும் கிடையாது, அங்கே என்ன நடந்ததோ அதை வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், அவ்வளோதான், என்ன வந்து இதில் பிரச்சனை இல்லை, மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு அங்கே கெஞ்சிருக்கான். அப்போது இவங்க எல்லாருமே யாரை நோக்கி கை காட்டுறாங்கன்னா விஜயை நோக்கி கை காட்டுறாங்க. இதற்கெல்லாம் காரணம் யாரு? யாரை பார்க்க அந்த மக்கள் வந்தாங்க? யாருக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க? வரவழைச்சது யாரு? காத்திருக்க வச்சது யாரு? கலைஞ்சு போக இருந்தவங்கள போகாதீங்கன்னு சொல்லி நிப்பாட்டினது யாரு? லேட்டா வந்தது யாரு? இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் எந்த அமைப்பு? அப்படி இந்த கேள்வி வரும்போது எல்லாம் வந்து எங்க வந்து நிக்குதுன்னா விஜய், விஜயோட கட்சி, அதோட நிர்வாகிகள், இவங்க தான் மொத்த குற்றவாளிகளா வந்து நிற்கிறாங்க. இப்போ சிபிஐ பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க விசாரிச்ச வகையில் இந்த மோசமான இந்த ஒரு துயரத்துக்கு காரணம் இந்த கட்சி, இந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், அவர்களுடைய மோசமான திட்டமிடல். சிபிஐ அதிகாரிகள் முக்கியமா கேட்டது என்னன்னா, கரூருக்கு நீங்க எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தீங்க, நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க, ஏன் இந்த நபர், அதாவது விஜய்ன்ற அந்த நபர் வந்து இவ்வளவு தாமதமாக கிளம்பி வந்தார், மற்ற இடங்கள்ல உங்க பிரச்சாரம் எப்படி இருக்கு, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு இப்ப எப்படி இருக்கு, இப்ப எப்படி நேரத்துக்கு அவரால் போக முடியுது, இதையெல்லாம் வந்து அவங்க கேள்வியாக வச்சிருக்காங்க. இப்போ எல்லாருக்குமே ஏற்படுற மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, அப்போ விஜய கேட்பாங்களா மாட்டாங்களா, விஜயை விசாரிப்பாங்களா மாட்டாங்களா, விஜய்க்கு சம்மன் அனுப்பப்படுமா அனுப்பப்படாதா, இந்த கேள்விதான் எல்லார் மத்தியிலும் இருக்கு. நாம் விசாரிச்ச வரைக்கும் வந்து நிச்சயமாக விஜயிடம் விசாரணை நடக்கும். அது பனையூரில் நடக்குதா அல்லது டெல்லியில நடக்குதா அல்லது வேறு எங்கேயாவது ஒரு அலுவலகத்தில் ஹைதராபாத்தில் நடக்க போதா, இதெல்லாம் தான் வந்து சந்தேகமே தவிர இதுதான் எங்கன்னு தெரியாம இன்னும் முடிவாகாம இருக்க தவிர, ஒருவேளை அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க சிபிஐல, வெளியே நமக்கு தெரியல. மற்றபடி 100% வந்து சிபிஐ விசாரணை விஜயிடம் இருக்கு அப்படிங்கிறதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல். பொதுவாக இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்கிட்ட மாட்டினாலே வந்து இந்த பயத்தில் ஒன்றுக்கு போகிற மாதிரி வந்து பாட்டு பாடிக்கிட்டே இந்த இருட்டில் தனியாக போகும்போது பாட்டு பாடினே போவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மனநிலை கொண்ட நபர் தான் விஜயும் சரி, விஜய் பின்னாடி நிற்கிற அந்த சுயநல அரசியல்வாதிகளும் சரி. இப்படிப்பட்டவன் வந்து விசாரணை சிபிஐ, அதுவும் நாட்டின் உயரிய விசாரணை அமைப்பு சிபிஐ, முன்ன ஒரு காலத்தில் வந்து நேர்மைக்கு பெயர் போன சிபிஐ அது. காங்கிரஸ் காலம் வரைக்கும் சிபிஐன்னா தனி மரியாதை உண்டு. அதே போல் ஃபெரா, அப்புறம் இடி, இது மேலெல்லாம் வந்து மிகப்பெரிய மரியாதை. இந்த இடி ஃபெராங்கிறதெல்லாம் ஜெயலலிதா காலம் வரைக்கும் யாரும் கேள்விப்பட்டதே கிடையாது, பத்திரிகையாளர்களுக்கே தெரியாதுங்க.
பத்திரிகையாளர்களுக்கு இடின்னா என்ன அப்படின்னு கேட்டு அமலாக்கத்துறை, அமலாக்கத்துறைன்னா புதுசா இருக்க பேரு அப்படித்தான் வந்து அப்போ நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம் 90ஸ்ல. அதுக்கப்புறம் வந்து ஃபெரா, ஐயோ இது நடது ஃபெரா, ஃபெரான்றது என்ன கேஸு, இப்படி பல அந்த மத்திய புலனாய்வு அமைப்புகள் இருக்க இந்த அமைப்புகள் எல்லாம் வந்து அப்பதான் கேள்விப்படுறோம். ஆனா மிகப்பெரிய மரியாதை ஒரு இது வந்து இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆபீசருங்கப்பா அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்து அவங்களுக்கெல்லாம் இருந்தது. அதை வந்து சுக்குநூறாக உடைச்சது வந்து இந்த மோடி அவருடைய பரிவாரங்கள் தான். இவங்க வந்த பிறகுதான் அரசியல் பழிவாங்கலுக்காக வந்து இந்த அமைப்புகளை பயன்படுத்துகிறாங்க, உள்நோக்கத்தோட பயன்படுத்துகிறாங்க, யாரையாவது மிரட்டி வழிக்கு கொண்டு வர்றதுக்கு வந்து இந்த அமைப்புகளை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு பேர் வந்து இந்த மோடி அரசு வந்த பிறகுதான் வந்துருச்சு. இல்லைன்னா சிபிஐனாலே வந்து எல்லாருமே வந்து நடுங்குவாங்க. அந்த சிபிஐ இப்போ வந்து இவங்களை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கு. குறைந்தபட்சம், ஏன்னா ஒரேடியா வந்து நம்ம எல்லா அமைப்புகளையும் குறை சொல்லிட்டு இருக்க முடியாது, குறைந்தபட்சம் ஒரு நேர்மை இருக்குல்ல, அப்படி ஒரு நேர்மை நிச்சயமா இருக்கும். ஏன்னா இந்த சம்பவம் என்ன நடந்ததுங்கிறது எல்லாருக்குமே உள்ளங்கை நெல்லிக்கனி எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஒரு முறையான விசாரணை நடத்தி அதை வந்து ஆவணப்படுத்தி அந்த விசாரணையின் அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுக்கணும். கேஸ் போடணும், ஜெயிலில் தள்ளணும், ஏதோ ஒன்று அதை செய்யணும் இல்லையா? அதை வந்து சிபிஐ சரியாக செய்யும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பலருக்கும் வந்து வந்திருக்கு. அதுவும் குறிப்பா இந்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் மத்தியில வந்து இந்த விசாரணை போகிற போக்கை பார்த்து ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு. சரி, அவங்களுடைய கூட்டணி கணக்குகள், அரசியல் கணக்குகள் இதெல்லாம் வந்து அவங்க இந்த இதற்கு அப்பால் வச்சுக்குவாங்க, இந்த விசாரணை இப்போ நடக்கும், ஓரளவுக்கு நியாயமாக நடக்கும் அப்படின்னு நம்பலாம் அப்படின்ற ஒரு மனநிலையில் வந்து பலரும் பேசுறதை பார்க்க முடியுது. பார்க்கலாம் வந்து விஜய்க்கு சம்மன் அனுப்புகிறாங்களா அல்லது விஜய் விசாரிக்கிற அந்த நடவடிக்கையில் வந்து அவங்களுடைய அடுத்த கட்ட மூவ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத வர்ற நாட்களில் நம்ம பார்க்கலாம்.